வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது தனலட்சுமி. முதலில் தலைப்புச் செய்திகள். கருணாநிதி கனவு கண்ட கம்பீர தமிழ்நாட்டை உருவாக்கி காட்டி வருவதாக முதல்வர் ஸ்டாலின் பெருமிதம். கருணாநிதி பிறந்தநாள் மற்றும் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவை ஒட்டி எக்ஸ் தளத்தில் பதிவு. மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்குகள் குறித்த சந்தேகத்திற்கு தெளிவு பெறலாம். விண்ணப்பித்தலுக்கு வழிகாட்டுதல்களை வெளியிட்டது தேர்தல் ஆணையம். தமிழகத்திற்கு பார்வையாளர்கள் பணிகளை ஒருங்கிணைக்க இரண்டு நோடல் அதிகாரிகள் நியமனம். மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்குகள் நாளை எண்ணப்படுவதையொட்டி ஏற்பாடு. வாக்கு எண்ணும் போதும் முடிவுகளை அறிவிக்கும் போதும் தேர்தல் செயல்முறையின் பாதுகாப்பையும் உறுதி செய்ய வேண்டும். டெல்லியில் தலைமை தேர்தல் ஆணையரை சந்தித்த பின் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் பேட்டி. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் என்ற பெயரில் பிரதமர் மோடியின் கற்பனைகள் வெளியாகியுள்ளன. காங்கிரஸ் எம்பி ராகுல்காந்தி விமர்சனம். இருநூற்றி தொன்னூற்றி ஐந்து இடங்களில் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்றும் நம்பிக்கை. அருணாச்சல பிரதேச சட்டசபை தேர்தலில் நாற்பத்து ஆறு தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைத்தது பாஜக. தொண்டர்கள் உற்சாக கொண்டாட்டம். சிக்கிம் மாநிலத்தில் ஆளும் எஸ் கே எம் கட்சி முப்பத்தோரு இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைத்தது. பாஜக காங்கிரசுக்கு ஒரு இடம் கூட கிடைக்கவில்லை. மீண்டும் திகார் சிறைக்கு சென்றார் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால். உச்சநீதிமன்றம் வழங்கிய இடைக்கால ஜாமீன் நிறைவடைந்த நிலையில் சிறையில் அடைப்பு. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வருகிற எட்டாம் தேதி வரை ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்யும். ஐந்தாம் தேதி எட்டு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். நிலவின் தென்துருவ பகுதியில் உள்ள பெரிய பள்ளத்தில் வெற்றிகரமாக தரையிறங்கிய சீன விண்கலம் சாங் இ சிக்ஸ் விண்கலம் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி மண், பாறை மாதிரிகளுடன் பூமி திரும்பும் என தகவல். இனி விரிவான செய்திகள். கருணாநிதி கண்ட கனவு கம்பீர தமிழ்நாட்டை உருவாக்கி காட்டி வருவதாக அக்கட்சியின் தலைவரும் முதல்வருமான ஸ்டாலின் கூறியுள்ளார். முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் பிறந்தநாளையொட்டி எக்ஸ் தளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், வீழ்ந்து கிடந்த தமிழ் சமுதாயத்துக்கு விடிவெள்ளியாய் தோன்றி வாழும் காலத்தில் ஒளிதரும் உதயசூரியனாக வாழ்ந்து நிறைந்த பிறகும் கலங்கரை விளக்கமாக கலைஞர் வழிகாட்டிக் கொண்டிருக்கிறார் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் கருணாநிதியின் நூற்றி ஓராவது பிறந்தநாள் விழாவை ஒட்டி சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள அவரது நினைவிடத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று மரியாதை செலுத்துகிறார்.
தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட பின்னர் பதிவான வாக்குகள் குறித்த சந்தேகத்தை தீர்க்கும் வகையில் வாக்குகளை பரிசோதனை செய்ய விண்ணப்பித்தல் உள்ளிட்டவற்றுக்கான வழிகாட்டுதல்களை தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. இரண்டாவது மற்றும் மூன்றாவது இடம் பிடித்த வேட்பாளர்கள் விண்ணப்பித்தால் தொகுதியில் பயன்படுத்தப்பட்ட மின்னணு இயந்திரத்தின் நினைவகம் அல்லது விவிபேடில் ஐந்து சதவீதங்களை வேட்பாளர் அல்லது அவரது முகவர்கள் முன்னிலையில் பரிசோதனை செய்யலாம் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தேர்தல் முடிவு அறிவிக்கப்பட்ட ஏழு நாட்களுக்குள் மாவட்ட தேர்தல் அதிகாரியிடம் விண்ணப்பிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாக்கு எண்ணிக்கையின் போது தேர்தல் விதிமுறைகளை கண்டிப்புடன் கடைபிடிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையர்களிடம் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் வலியுறுத்தினர். டெல்லியில் தேர்தல் ஆணையர்களை சந்தித்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய பியூஷ் கோயல், வாக்கு எண்ணும் மையங்களில் எண்ணிக்கை மற்றும் முடிவுகளை அறிவிக்கும் போது பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்றும், தேர்தல் நடைமுறைகளை சிறுமைப்படுத்தும் முயற்சியில் ஈடுபடுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டதாக கூறினார். இந்தியா கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் தேர்தல் ஆணையர்களை சந்தித்து ஆலோசனை நடத்தினர். காங்கிரஸ் தலைவரும் வழக்கறிஞருமான அபிஷேக் மனு சிங்வி, திமுக மக்களவைக் குழு தலைவர் T R Baalu, Salman Khurshid, D Raja, Ramgopal Yadav, Sanjay Yadav, Nasir Hussain, Sitaram Yechury உள்ளிட்ட தலைவர்கள் இந்த சந்திப்பில் பங்கேற்றனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த டி ஆர் பாலு, வாக்கு எண்ணிக்கையின் போது தபால் வாக்குகள் முதலில் எண்ணப்படுவது குறித்து ஆலோசித்ததாக கூறினார். மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்குகள் நாளை எண்ணப்பட உள்ள நிலையில் தேர்தல் ஆணையர்கள் இன்று செய்தியாளர்களை சந்திக்க உள்ளனர். பிற்பகல் பனிரண்டு முப்பது மணி அளவில் இந்திய தலைமை தேர்தல் ஆணையர்கள் சந்திப்பார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்களும் தொடர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணியைச் சேர்ந்த மத்திய அமைச்சர்களும் அடுத்தடுத்து தேர்தல் ஆணையர்களை சந்தித்து ஆலோசனை நடத்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது. பிரதமரின் கற்பனைகள் எக்ஸிட் போல் என்ற பெயரில் வெளியாகியிருப்பதாக காங்கிரஸ் எம்பி ராகுல்காந்தி விமர்சித்துள்ளார். தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் குறித்து பேசியுள்ள ராகுல்காந்தி, எக்ஸிட் போல் வெளியாகவில்லை என்றும் மோடியின் கற்பனைகள் கருத்து கணிப்பாக வெளியாகியிருப்பதாகவும் கூறினார். தேர்தலில் இருநூற்றி தொன்னூற்றி ஐந்து இடங்களில் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்றும் ராகுல்காந்தி நம்பிக்கை தெரிவித்தார். உச்சநீதிமன்றம் வழங்கிய இடைக்கால ஜாமீன் நிறைவடைந்த நிலையில் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் திகார் சிறையில் சரணடைந்தார். முன்னதாக டெல்லியில் உள்ள ஆம் ஆத்மி கட்சி அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தேர்தல் கருத்து கணிப்புகளை பொய்யாக்கி இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். மேலும் தேர்தல் பிரச்சாரத்திற்காக இருபத்தோரு நாட்கள் ஜாமீன் வழங்கிய உச்சநீதிமன்றத்திற்கும் அவர் நன்றி கூறினார். தான் மத்திய அமைச்சராவது இறைவன் கையில்தான் உள்ளது என்றும் முன்னாள் முதல்வரும் பாஜக கூட்டணியில் ராமநாதபுரம் மக்களவைத் தொகுதியில் போட்டியிட்டுள்ள சுயேட்சை வேட்பாளருமான ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார்.
நான் என்றுமே பலன்களை எதிர்பார்த்து கட்சி வேலை செய்தவன் அல்ல. என்னுடைய வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது.
மத்திய அமைச்சரா பாத்துடலாம்.
அது இறைவன் கையில் இருக்கிறது.
நாடாளுமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நாளை நடைபெறவுள்ள நிலையில் தமிழகத்திற்கு இரண்டு நோடல் அதிகாரிகள் நியமனம் செய்யப்பட்டு உள்ளனர். கூடுதல் தலைமை தேர்தல் அலுவலர் ஆனி ஜோசப், பொதுத்துறை செயலாளர் நந்தகுமார் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் இவர்கள் இருவரும் பார்வையாளர்கள் தொடர்பான பணிகளை ஒருங்கிணைப்பார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை நம்பிக்கை தெரிவித்துள்ளார். சென்னையில் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளை கருத்து திணிப்பு என்று விமர்சித்தார்.
கருத்து கணிப்பு இல்லை, கருத்து திணிப்பு. இந்தியா முழுவதும் என்ன திணிப்பு இருந்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ளே அவங்க வாழ ஆட்ட முடியல. இப்போ நல்லாட்சி நடக்க வச்சு தானே மக்கள் இந்த தீர்ப்பை கொடுக்க போகிறாங்க. ஆகையால் நாற்பது வெற்றி பெறுவோம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும்.
அருணாச்சல பிரதேச சட்டப்பேரவைத் தேர்தலில் நாற்பத்தி ஆறு இடங்களை கைப்பற்றி பாஜக ஆட்சியை தக்க வைத்துள்ளது. இந்நிலையில் முதல்வர் பீமா காண்டு ஆளுநரை சந்தித்து தனது ராஜினாமா கடிதத்தை அளித்துள்ளார். இதனை ஏற்றுக்கொண்ட ஆளுநர் புதிய அரசு பதவியேற்கும் வரை முதல்வர் பீமா காண்டு தலைமையிலான அமைச்சரவை தொடருமாறு கேட்டுக் கொண்டார். அடுத்த கட்டமாக புதிய முதல்வர் மற்றும் அமைச்சர்கள் பதவியேற்பு விழா விரைவில் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் பாஜக நாற்பத்தோரு இடங்களை கைப்பற்றியிருந்த நிலையில் இம்முறை கூடுதலாக ஐந்து இடங்களை கைப்பற்றியிருப்பது குறிப்பிடத்தக்கது. முப்பத்தி இரண்டு சட்டப்பேரவை தொகுதிகளை கொண்ட சிக்கிம் மாநிலத்தில் சிக்கிம் கிராந்திகாரி மோர்ச்சா முப்பத்தோரு இடங்களை கைப்பற்றி ஆட்சியை பிடித்துள்ளது. இதன் மூலம் அக்கட்சியின் தலைவர் பிரேம்சிங் தமாங் மீண்டும் அங்கு முதல்வராக பதவியேற்க உள்ளார். சிக்கிம் ஜனநாயக முன்னணி கட்சி ஒரு இடத்தில் மட்டும் வெற்றி பெற்றுள்ளது. வெற்றி பெற்ற சிக்கிம் முதல்வர் பிரேம்சிங் தமாங்கிற்கு வாழ்த்து தெரிவித்த பிரதமர் மோடி மாநில அரசுடன் இணைந்து பணியாற்ற தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். தமிழன் இந்தியாவை ஆளும் நாள் ஏன் வரக்கூடாது என்று கேள்வி கேட்டு நடிகர் கமல்ஹாசன் இந்தியன் டூ பட இசை வெளியீட்டு விழா மேடையை அதிர வைத்தார். விழா மேடையில் பேசிய நடிகரும் மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவருமான கமல்ஹாசன் இந்தியன் டூ படத்தின் நடுவே கொரோனா, விபத்து, அரசியல் என பல்வேறு சோதனைகள் வந்ததாக தெரிவித்தார். மேலும் ஆசிய கண்டத்தில் ஒரு பெண்மணியை பிரதமர் ஆக்கி பார்த்த நாம் தமிழன் இந்தியாவை ஆள்வதையும் செய்து காட்டுவோம் என்று அழைப்பு விடுத்தார். மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சை முடிந்து இல்லம் திரும்பினார். தோள்பட்டையில் எலும்பு முறிவு காரணமாக அப்பல்லோ மருத்துவமனையில் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. வீடு திரும்பிய வைகோ அடுத்த பத்து நாட்கள் மருத்துவ கண்காணிப்பில் சிகிச்சையில் இருப்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பத்து நாட்களுக்கு மதிமுக நிர்வாகிகள் யாரும் வைகோவை சந்திக்க வர வேண்டாம் என கட்சி சார்பில் அறிவுறுத்தப்பட்டு உள்ளது. சென்னை விமான நிலையத்தில் நடிகர் கருணாசின் கைப்பையில் இருந்து நாற்பது தோட்டாக்கள் பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. தனது சொந்த பாதுகாப்புக்காக உரிமம் பெற்று கைத்துப்பாக்கி வைத்திருப்பதாகவும் தேர்தல் நடத்தை விதிகள் காரணமாக திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள காவல் நிலையத்தில் துப்பாக்கியை ஒப்படைத்திருப்பதாகவும் தெரிவித்த கருணாஸ் தோட்டாக்கள் கைப்பையில் இருந்ததை கவனிக்கவில்லை எனவும் விளக்கமளித்துள்ளார். இதையடுத்து ஆவணங்களை அதிகாரிகளிடம் சமர்ப்பித்த நிலையில் தோட்டாக்களை கருணாசிடம் அதிகாரிகள் ஒப்படைத்தனர்.
தென் தமிழக பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வருகிற எட்டாம் தேதி வரை ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதில் ஐந்தாம் தேதி விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், சேலம், தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் வெப்ப அலை மற்றும் மழைக்காலத்திற்கான தயார் நிலை குறித்து பிரதமர் மோடி ஆலோசனை மேற்கொண்டார். அப்போது ராஜஸ்தான், குஜராத் மற்றும் மத்திய பிரதேசத்தில் தொடரும் வெப்ப அலை குறித்து அதிகாரிகள் விளக்கம் அளித்தனர். இதையடுத்து மருத்துவமனை மற்றும் பொது இடங்களில் தீ விபத்து ஏற்படாமல் இருக்க சோதனைகள் மேற்கொள்ள வேண்டும் என்றும், வனப்பகுதிகளில் தீப்பிடிக்காமல் இருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பிரதமர் மோடி அறிவுரை வழங்கினார். டெல்லியில் தண்ணீர் பிரச்சினையை சமாளிக்க உதவ வேண்டும் என்று அம்மாநில நீர்வளத்துறை அமைச்சர் அதிஷி உத்தரப்பிரதேசம் மற்றும் ஹரியானா மாநில முதல்வர்களுக்கு கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் இந்த நெருக்கடியான நேரத்தில் டெல்லிக்கு கை கொடுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்துள்ளார். மேலும் பருவமழை வரும் வரை ஒரு மாத காலத்திற்கு டெல்லிக்கு கூடுதல் தண்ணீர் திறக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். கேரளாவில் மூன்றே கால் கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருளை காரில் கடத்திச் சென்ற நர்சிங் மாணவி உள்ளிட்ட இரண்டு பேரை போலீசார் கைது செய்தனர். கொச்சி அருகே வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தபோது இந்த சம்பவம் நிகழ்ந்தது. பெங்களூருவில் மூன்றாம் ஆண்டு நர்சிங் படித்து வரும் வர்ஷா மற்றும் அமீர் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். இமயமலைக்கு ஆன்மீக யாத்திரை சென்றுள்ள நடிகர் ரஜினிகாந்த் உத்தரகாண்டில் உள்ள அதிபத்ரி கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். இதையடுத்து யோகுடா ஆசிரமத்தில் உள்ள தியான மடத்திற்கு சென்ற அவருக்கு அந்த ஆசிரமத்தின் தலைமை குருக்கள் உள்ளிட்டோர் வரவேற்பு அளித்தனர். பிறகு அவர்களுடன் உணவருந்திய நடிகர் ரஜினிகாந்த் பல்வேறு ஆன்மீக விஷயங்கள் குறித்து கலந்துரையாடினார். அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் டிரம்ப் டிக்டாக்கில் புதிய கணக்கு தொடங்கியிருப்பது பலரையும் ஆச்சரியப்பட வைத்துள்ளது. அதிபராக இருந்தபோது டிக்டாக் செயலி தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் என பேசி வந்த ட்ரம்ப் தனக்கு எதிராக வெளியான நீதிமன்ற தீர்ப்புக்கு அடுத்த நாளே டிக்டாக் செயலியில் புதிய கணக்கு தொடங்கியிருப்பது அவரது தேர்தல் அஸ்திரமாக பார்க்கப்படுகிறது. கடந்த பிப்ரவரி மாதம் அதிபர் பைடனும் தனது பிரச்சார டிக்டாக் கணக்கை தொடங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது. நிலவின் தென்துருவ பகுதியில் உள்ள ஐத்கன் பேசின் என்ற பெரிய பள்ளத்தில் சீனாவின் காங் இ சிக்ஸ் என்ற விண்கலம் வெற்றிகரமாக தரையிறங்கியது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பூமியிலிருந்து பார்க்க முடியாத நிலவின் மறுபக்கத்தில் முதல் ஆளாக தரையிறங்கி புதிய சாதனையை படைத்த சீனா விரைவில் நிலவின் இருண்ட பகுதியான ஐத்கன் பேசின் என்ற பெரிய பள்ளத்தில் இருந்து வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி மண், பாறை மாதிரிகளுடன் பூமி திரும்பி புதிய சாதனையை படைக்க இருக்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கருணாநிதி கனவு கண்ட கம்பீர தமிழ்நாட்டை உருவாக்கி காட்டி வருவதாக முதல்வர் ஸ்டாலின் பெருமிதம். கருணாநிதி பிறந்தநாள் மற்றும் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவை ஒட்டி எக்ஸ் தளத்தில் பதிவு. மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்குகள் குறித்த சந்தேகத்திற்கு தெளிவு பெறலாம். விண்ணப்பித்தலுக்கு வழிகாட்டுதல்களை வெளியிட்டது தேர்தல் ஆணையம்.
தமிழகத்திற்கு பார்வையாளர்கள் பணிகளை ஒருங்கிணைக்க இரண்டு நோடல் அதிகாரிகள் நியமனம். மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்குகள் நாளை எண்ணப்படுவதையொட்டி ஏற்பாடு. வாக்கு எண்ணும் போதும் முடிவுகளை அறிவிக்கும் போதும் தேர்தல் செயல்முறையின் பாதுகாப்பையும் உறுதி செய்ய வேண்டும். டெல்லியில் தலைமை தேர்தல் ஆணையரை சந்தித்த பின் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் பேட்டி. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் என்ற பெயரில் பிரதமர் மோடியின் கற்பனைகள் வெளியாகியுள்ளன. காங்கிரஸ் எம்பி ராகுல்காந்தி விமர்சனம். இருநூற்றி தொன்னூற்றி ஐந்து இடங்களில் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்றும் நம்பிக்கை. அருணாச்சல பிரதேச சட்டசபை தேர்தலில் நாற்பத்து ஆறு தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைத்தது பாஜக. தொண்டர்கள் உற்சாக கொண்டாட்டம். சிக்கிம் மாநிலத்தில் ஆளும் எஸ் கே எம் கட்சி முப்பத்தோரு இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைத்தது. பாஜக காங்கிரசுக்கு ஒரு இடம் கூட கிடைக்கவில்லை. மீண்டும் திகார் சிறைக்கு சென்றார் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால். உச்சநீதிமன்றம் வழங்கிய இடைக்கால ஜாமீன் நிறைவடைந்த நிலையில் சிறையில் அடைப்பு. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வருகிற எட்டாம் தேதி வரை ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்யும். ஐந்தாம் தேதி எட்டு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். நிலவின் தென்துருவ பகுதியில் உள்ள பெரிய பள்ளத்தில் வெற்றிகரமாக தரையிறங்கிய சீன விண்கலம் சாங் இ சிக்ஸ் விண்கலம் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி மண், பாறை மாதிரிகளுடன் பூமி திரும்பும் என தகவல். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.